dhanushkodi ரயில் எங்கே? ராமேஸ்வரத்திற்கு அருகில் உள்ள தனுஷ்கோடி 1964இல் வீசிய புயல் மற்றும் கடல் கொந்தளிப்பால் அழிந்து போனது. ராமேஸ்வரம் தாண்டி தனுஷ்கோடி வரை ரயில்கள் முன்பு வந்து சென்றன. புயலால் தனுஷ்கோடி அழிந்தபோது ரயில் பாதைகளும் காணாமல் போனது. தனுஷ்கோடி வரை மீண்டும் பாதை அமைத்து ரயில் போக்குவரத்து தொடங்குவதற்காக 2019 மார்ச் 1ஆம் தேதி பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார்.
You are all aware of the link between Rameswaram and Pamban, which was snapped in 1964. For the last 50 years, there has been a demand to re-establish it. We have begun work on this project, which will cost about 2100 crore rupees. A new Pamban Bridge is being constructed to facilitate people in the region.
Rameswaram Dhanushkodi இடையே 17 கிலோமீட்டர் தூர புதிய ரயில் பாதை இன்னும் வரவில்லை. 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்காக மோடி கொளுத்திய மத்தாப்பு அது.